அன்பானவர்களுக்கு வணக்கம். இந்த பதிவானது சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றியது. இப்போ வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாள்லேருந்து, அதாவது இருபத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து சுக்கிரன்கிற கிரகம் உச்சகதியில் மீனராசியில் பெயர்ந்திருக்கு. இப்போ வரக்கூடியது சுக்கிரன் வக்கரகதியில் இருக்குது. எத்தனை நாள் இருக்குது? பொதுவாக சுக்கிரன் வந்து இருபத்தேழு நாட்களுக்கு ஒருக்க, முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு ஒருக்க, முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒருக்க மாறிடும். சூரியன் நகரும்போது சுக்கிரனும் நகர்ந்து போயிடும். இதுக்கு விஞ்ஞான அடிப்படையில் டிகிரி, பாகை இப்படிலாம் சொல்லுவோம். அட்சர ரேகை, பூமத்திய ரேகை இப்படிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது புதனும் சூரியனும் ஒன்றாக இருந்தால் புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம். ஆனால் சுக்கிரனுக்கு அப்படி எந்த யோகமும் கிடையாது. ஆனால் சுக்கிரன் உச்சத்தில் போகிறது மீனத்தில். சூரியன் அங்கே வந்து பங்குனி மாதம் வந்துடுதுன்னா சூரியனுக்கு அருகில் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுது. இந்த அஸ்தமனம்னு சொன்னால் அதுக்கு ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். எப்படின்னா, குரு அஸ்தமனம் என்று சொல்லப்படும் காலங்களில் அதிகபட்சம் சுபகாரியங்கள் பண்ணவே கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த ருக்வேதம்னு சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு பிராமணர்களுக்கு இல்லை முக்கியமாக இந்த ஆன்மீகத்தை ரொம்ப கடைபிடிக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. அதே போல் சுக்கிரன் மற்றவங்க எல்லாத்துக்கும், அதாவது பிராமணர்களை கூட ருக்வேதமாக இருக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கணும். மற்றவங்க எல்லாருமே சுக்கிரன் அஸ்தமன காலத்தை தவிர்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனம்னா எப்படி வரும்? சூரியனும் சுக்கிரனும் ஒரே நேர்கோட்டில் அருகருகில் இருக்கும் பொழுது சுக்கிரன் அஸ்தமனம். அதே போல் யோகினி எதிரில் இருக்கும்போது பிரயாணங்களை தவிர்க்கணும். அது சுக்கிரனை வச்சு தான் அந்த யோகினிலாம் சொல்கிறது. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அது ஒரு சில பேருக்கு பக்காவாக வேலை செய்யும். அது ஜாதக ரீதியாக சுக்கிரனோ சூரியனோ ஒரு அஷ்டமஸ்தானத்திலேயோ மூ ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடிய இடத்துல இருந்து பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யும். மீனத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த உச்சத்தில் இருந்து பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பயங்கரமான சிரமத்தைப்படுவாங்க. கொஞ்சம் பயங்கரமான விஷயம் சிரமம். அதே போல் கன்னியில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் திருமணம் பண்ணுறதே பெரிய பிரயத்தனம், ரொம்ப பெரும்பாடாகும். அப்படி பண்ணினாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிரமங்கள் இருக்கும். சுக்கிரன் மற்ற இடத்துல இருந்தால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மீனத்தில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, கன்னியில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, இந்த சுக்கிரனுக்கு கொஞ்சம், அதாவது என்ன சொல்லலாம், அதுக்கு அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா கொஞ்சம் கோபம்னு சொல்லலாம். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடோ இல்லை அது ஒரு தோஷமாக வச்சுட்டா அந்த தோஷத்தினுடைய வெளிப்பாடோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இதை நான் சொல்லக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிரன் வக்கரகதியில் உச்சகதியில் பன்னெண்டு ராசிக்கும் என்ன பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறது. இது சற்று ஏறக்குறைய இப்போ இருபத்தொம்போது ஒன்று இருபத்தஞ்சி தை பதினாறு சுக்கிரன் வக்கரகதி. இது மாசி மாதம் பஞ்சமின்னு சொல்லக்கூடிய திதியில் நாலு மூணு இருபத்தஞ்சில் வக்கர ஆரம்பம். அதுக்கப்புறம் வைகாசி பதினேழு முப்பத்தொன்று அஞ்சில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அந்த சுக்கிரன் வக்கரகதி நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் சுக்கிரன் வக்கரகதியில் தான் இருக்கும். அதே போல் அதே ராசியில் இது ஏன் இது ஒரு விசேஷமான ஒரு பலனாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மீனத்தில் இப்போ மாசி மாதம் தை மாதம் விட்டுருங்க, மாசி மாதம் விட்டுருங்க, பங்குனி மாதம் மீனத்தில் சூரியன் புதன், புதனும் வக்கரகதியாக வருது. புதன் எப்போ வக்கரகதியாக வருது? ரேவதி நட்சத்திரத்தில் வக்கர ஆரம்பமாக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன வருது? மாசி மாதம் ரெண்டுமே வக்கரகதி. புதன் வந்து கடந்த டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பூசத்திலேருந்து புனர்பூசத்தில் புதன் வக்கரகதியாக இருந்தது. அடுத்தது ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு போன புதன் திரும்ப பூரட்டாதி ஒன்றாம் பாதத்துக்கு வரைக்கும் வக்கரகதி ஆயிடும். ஆக இது ரெண்டு கிரகங்களும் வக்கரகதி பலன்களை கொடுக்கும். அது என்ன பலன்கிறத இப்போ பன்னெண்டு ராசிக்கும் அடுத்து உங்களுடைய ராசி பலனாக பார்க்கலாம். அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்துக்கு சுக்கிரன் எப்பவுமே நல்லது பண்ணக்கூடியவர். அப்போ சுக்கிரன் நல்லது பண்ணுறாருன்னா சுக்கிரங்கிறவர் யார்? களத்திரஸ்தானாதிபதி, களத்திர காரகன், ஆசை, அழகு, சந்தோஷத்துக்கெல்லாம் அதிபதி. ஆனால் அது எல்லாமே கேட்குற நேரத்துக்கு கிடைக்குமான்னா கிடைக்காது. அதுவாக கிடைச்சா நீங்கள் அனுபவிச்சுக்கணும். தேடி போய் பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கிறது கஷ்டம்தான், அதை அனுபவிக்கிறது கஷ்டம்தான். நான் சொல்கிறது கற்பனையில் வேறு ஏதாவது தேவையில்லாத விஷயத்தை கற்பனை பண்ணிக்காதீங்க, பொதுவான விஷயங்கள். இப்போ காதலிக்கிறீங்க, சிறு வயசுலேருந்தே வரேன், படிக்கிறதெல்லாம் சும்மா, படிப்புக்கெல்லாம் இந்த குறு குறுகிய காலத்தினுடைய பலன்லாம் படிப்பு பற்றிலாம் சொல்ல முடியாது.
இப்போ காதலிக்கிறீங்க, ஒருத்தர் விழுது விழுது காதலிச்சுட்டு இருக்கீங்க. இந்த சுக்கிரன் வக்கரகதியில் ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார், நல்ல இடத்துல தான் இருக்கார், ஆனால் குரு வீட்டில் இருக்கார். சுக்கிரன் உச்சம். இப்போ ஒருத்தரை வந்து நீங்கள் ஒரு கல்லூரி படிப்பு இல்லை கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போகிறீங்க, ஒரு கல்லூரி படிப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண்ணை நீங்கள் துரத்தி துரத்தி காதலிக்கிறீங்க. அவங்க வீடு வரைக்கும் போகும், உங்கள் அப்பா அம்மாக்கிட்டலாம் சொல்லுவீங்க, அவங்க வீடு வரைக்கும் போவீங்க, அவங்க யார் யார் இருக்காங்களோ எல்லாத்துக்கிட்டையும் போய் சிபாரிசு போய் நிற்பீங்க. ஆனால் அந்த பெண் உங்களை சட்டை பண்ணாது. அது சட்டை பண்ணாதோ இல்லையோ, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கள ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய நல்ல குடும்பமாக இருந்தாலும், அந்த இடத்துல நிற்கக்கூடியது என்ன அப்படின்னா அந்த வார்த்தை நீங்கள் காதலிக்க. அதனால் அந்த காதல் தேவைதானா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஆனால் எல்லாருமே பட்டு தான் திருந்துறாங்க, யார் பேச்சையாவது கேட்டு திருந்துறாங்களா? இல்லை. அப்போது நீங்கள் அவமானப்படுறது இல்லாமல் உங்கள் அப்பா அம்மா உங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்துறதும் உங்களுக்கு அதில் ஒரு ஈடுபாடாயிடுது. இதை நான் பெண் பெற்றவர்களுக்கு இந்த விஷயத்தில் இருக்கிறவங்கள மட்டும்தான் சொல்கிறேன், மற்ற எல்லாத்தையும் நான் சொல்லலை. பொண்ணை பெற்றவங்க எப்போவுமே ஒரு படி மேலே தான், கிரேடு தான். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், சில ராசியில் சொன்னேன், ஆண்கள் தான் அதிகமாக ப்ரப்போசல் பண்ணுவாங்க. ஒரு பெண் ப்ரப்போசல் பண்ணால் தான் அது உண்மையான காதல். அது எதால் வேணால் வரலாம். இப்போ இந்த காதல் எதில் வரும் தெரியுங்களா உங்களுக்கு? ஆண்களுக்கு வர்றது கவர்ச்சியினால் காதல், பெண்களுக்கு வர்றது தான் உண்மையான காதல். பெண்களுக்கு கவர்ச்சியெல்லாம் இரண்டாம் பட்சம்தான், ஆண்கள்கிட்ட கவர்ச்சி இரண்டாம் பட்சம். அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் செக்யூர்டா, உங்களை நம்பலாமா அப்படிங்கிறத அதை பார்ப்பாங்க. அதனால் இந்த நேரத்தில் இந்த ராசிக்கு, எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த ராசிக்கு இது ஜெயிக்கும், ஈடுபாடு அதிகமாக இருக்கும். உங்களை தேடி உங்களுடைய காதலி வந்து உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க, உங்களை ஓகே சொல்லுவாங்க. சினிமாவில் வர்றதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு, நேர் மாதிரியே இருக்கும். அதனால் சினிமாவை பார்த்து யாருமே தயவு செஞ்சு இந்த காதல்ங்கிற விஷயத்துக்கு போகாதீங்க. சினிமாவை பார்த்து எதுக்குமே போகாதீங்க. அதிலே போடுவான் கீழே, இது வந்து இமிட்டேஷனு, இந்த மாதிரி யாரும் இமிட்டேட் பண்ணாதீங்க, இது வந்து செயற்கையாக சித்தரிக்கப்பட்டது, இதை உண்மையை நம்பி யாரும் இது பண்ணாதீங்க அப்படின்னு சின்னதாக கண்ணுக்கு படிக்க முடியாத அளவுக்கு எழுத்து போடுவான். ஆனால் காமிக்கிறது பூரா நம்ம தவறான கருத்துக்களை தான் காமிப்பான். அது எல்லா விஷயத்துலையும் சரி, காதல், ஜாதி, சமூகம், அரசியல் எல்லாமே தப்பு தப்பாக தான் காமிப்பான். ஆனால் கீழே வந்து இது கற்பனை, இந்த மாதிரி யாரும் நடக்காதீங்கன்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், ஒரு தமிழ்நாட்டில் ஒரு எட்டு கோடி பேர் இருக்காங்க. குறைஞ்சது ஒரு மூணு கோடி பேர் படம் பார்க்குறாங்க, சினிமா பார்க்குறாங்கன்னு வச்சுங்க. அட வேண்டாம், வேலை நிறையா இருக்கிறவங்க ஒரு பத்து லட்சம் பேர் படம் பார்க்குறாங்கன்னா நீ என்ன கருத்தை கொண்டு அந்த பத்து லட்சம் பேருக்கு சொல்கிற? சொல்கிறது பூரா பாருங்கள், பொண்ணு பெரிய பணக்கார பொண்ணாக இருக்கும். ஆண்கள் வந்து இந்த காதலிக்கிறவன் ரொம்ப கம்மியான சம்பளத்தில் இருப்பான். சும்மா பத்து தடவை பார்த்து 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 காதல் சொல்கிறேன்னு சொல்லுவோம். அது ஏதோ ஒரு விஷயத்தில் இம்ப்ரெஷன் ஆகி வந்துடும். அந்த மாதிரி எவ்வளோ படங்கள் வந்திருக்கு. ஆனால் எந்த பொண்ணாவது பணக்கார பொண்ணு எந்த ஒரு ஏழை பையனையாவது தேடி தேடி போய் காதலிச்ச மாதிரி ஏதாவது படம் காமிக்கிறானா? காமிக்க மாட்டான். ஏதாவது ஒரு அட்ராக்ஷனில் சொல்கிற மாதிரி தான் சில படங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் ஜாதி, சமூகம், அரசியல் எல்லாத்துலேயுமே தப்பு தப்பாக ஒரு தவறான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. அதிலெல்லாம் போய் விழுகாதீங்க. அதனால் காதல் இருக்கட்டும், உங்களுக்கு காதல் கண்டிப்பாக இந்த மாதம் கைகூடும். நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறையா நடக்கும். குறிப்பாக வேலை இழந்தவர்களுக்கு, வேலை இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சம்பாத்தியத்தை இந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். வரவை கொடுத்துட்டு தான் செலவு பண்ணுவார். கடன் அதிகமாக போச்சு, என்னால் க கட்டவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒரு யோகம் உண்டு. கூட புதனும் இருக்குது, பதினோராம் அதிபதி புதனும் இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு லாபம் உண்டு. பத்தாம் அதிபதி சூரியன் இருக்கிறதுனால அது வேலை செஞ்சு உங்களுடைய உழைப்பினால் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும். ஒரு அதிர்ஷ்ட யோகமும் உங்களுக்கு உண்டு.